JEEVA CINEMA நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். முற்போக்கு வட்டாரத்தில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான படம் என்று பாராட்டப்படுகின்ற kottukkaali படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது பெண்கள் பிரச்சனையை பேசுகின்ற படம் என்பதும் ஒரு முக்கியமாக கவனத்தில் கொள்ளத்தக்கது. பொதுவாக நம்ம மக்கள் மத்தியில கிராம வாழ்க்கை பற்றிய ஒரு ரசனை ரொம்ப அதிகம் உண்டு. ஏதோ கிராமம் வந்து ஒரு புனிதமானது, நகரம் வந்து ஒரு அதுக்கு நேர் எதிரானது அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த எதிர் எதிராக நிறுத்தும் போது கிராமத்தை வந்து ரொம்ப புனிதப்படுத்தியும் நகரத்தை வந்து ஒரு தீமைகளின் இருப்பிடம் அல்லது வந்து ஒரு அழிவின் இருப்பிடம்ங்கிற மாதிரி காமிக்கக்கூடிய ஒரு மனநிலை உண்டு. கிராமத்தை புனிதப்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்ட் நம்ம நிறைய பேருக்கு இது இருக்கு. அந்த கான்செப்டுக்கு ரொம்ப எதிரான ஒரு கருத்துருவாக்கம் இந்த படம். நான் முதல்ல அதை சொல்ல விரும்புறேன். அது வந்து ரொம்ப வந்து ஒரு உண்மை. அதாவது நம்ம எல்லா கற்பனையில நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி அல்லது நம்ம காட்டப்படுவது மாதிரி எல்லா கிராமங்களும் அப்படியே வந்து காண கிடைக்காத காட்சிகளால நிரம்பி இருக்கல. காண முடியாத, அதாவது அந்த வெயில், அந்த ட்ரைனஸ், அந்த வறட்சி, இதெல்லாம் நம்ம கண்ணுல வந்து அடிக்குது. அந்த நம்ம கிராமங்கள் பெரும்பகுதி இப்படிதான் இருக்கு. இத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். எப்படி இந்த நிலப்பரப்பு இருக்கோ அது மாதிரிதான் அந்த மக்களுடைய வாழ்க்கையும் இருக்கு. அந்த வாழ்க்கை எவ்வளவு டல்லா இருக்கு, எவ்வளவு வந்து அற்பமான நடவடிக்கைகள்னால நிரம்பி இருக்கு, சிந்தனை எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு. இந்த குடும்ப அமைப்புகள், அதோட சரியா சொல்ல போனா சாதிய பின்புலத்திலான குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்கு, இதையெல்லாம் வந்து ஒரு எடுத்து காட்டுகின்ற ஒரு கதைக்களத்தை தான் இயக்குனர் தேர்வு செய்திருக்கிறார். அதுல எல்லாம் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல பாராட்டத்தக்க விஷயம்தான். உண்மையில கிராமத்துல மக்களுடைய மனங்கள், அவங்களுடைய நம்பிக்கைகள், அவங்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கு, எந்த அடிப்படையில இருக்கு அப்படிங்கிறத கதை பேசுது. இது பெண்களின் வலியை பேசுதானா? கண்டிப்பா பெண்களுடைய ஒரு சிறைப்படுத்தப்பட்டிருக்கும் வாழ்க்கை, எந்த சுதந்திரமும் இல்லாத ஒரு சிறைப்படுத்தப்பட்டிருக்கும் வாழ்க்கையை வந்து படத்தினுடைய காட்சி அமைப்புகள், அப்புறம் அந்த படத்தினுடைய பல்வேறு குறியீடுகள் வாயிலாகவும் இந்த படம் பேசுகிறது. நான் வந்து படம் வந்த தினத்தில் பேசுகிறேன், அதனால நான் கதையை பத்தி அதிகமா நான் பேச போறது இல்லை.
ஒரு காதலை எப்படி ஒரு குடும்பம் எதிர்க்குது, அந்த ஒரு பெண்ணினுடைய காதலை மறுப்பதற்கு அது என்ன வேலையெல்லாம் செய்யுது, கடைசியில பெண்ணுக்கு வருகின்ற காதல் என்பது அவளுக்கு வருகின்ற ஒரு பேய் பிடித்த மாதிரியான ஒரு உணர்வை அவர்களுக்கு தருது. அதைத்தான் அவங்க உண்மையாவே அப்படிதான் அதை நினைக்கிறாங்க, நம்புறாங்க, அந்த அந்த விதமாக அவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்கள் மட்டும் இல்ல, அந்த சாமியாடியோட அந்த பேய் விரட்டுற இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய குடும்பங்கள் அங்க 2-3 காரெல்லாம் நிக்குது. அப்ப பொருளாதார ரீதியா வளர்ந்த குடும்பங்கள் கூட இந்த நம்பிக்கைகள்ல இருந்து முழுசா விடுபடல. அவங்க அங்க வர்றாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. ட்ரீட்மெண்ட் அதாவது அவங்களுடைய மொழியில சொல்றாங்க, குணமாக்குவதற்கு அந்த இடத்தை தேடி வருகிறார்கள். அந்த முறை எவ்வளவு மோசமானதாக இருக்குது, எவ்வளவு ஒரு ஏமாற்று வித்தையாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல முறையில மக்களுக்கு எடுத்து சொல்லி இருக்கிற படம். இது பெண்கள் வலியை பேசுகிற படம் மட்டுமல்ல, ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிரான படம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதுல எல்லாம் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அதே சமயம் வந்து எந்த விதமான ஒரு அதாவது அந்த கதையில் இன்னைக்கு கிராமத்துல எப்படி இளைஞர்கள், மனிதர்கள், பெண்கள், குடும்ப உறவுகள் இதெல்லாம் எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு தெரியாமலே இந்த சாதிங்கிற அமைப்பும் மதம்ங்கிற அமைப்பும் அவர்களை வந்து ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது, செயற்பட வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த கதையில வந்து சொல்றாங்க. அந்த பெண் கதாபாத்திரம் வந்து கடைசி வரைக்கும் பேசல. பெரும்பாலும் வந்து ஒரு கடுமையான அந்த பெண் கதாபாத்திரமும் அந்த பெண் கதாபாத்திரத்தின் அம்மா அவங்களும் வந்து அவங்களுக்கு வந்து வசனமே இல்லை. கிட்டத்தட்ட வந்து அவர்களுடைய உடல் மொழியில மட்டும்தான் ஒரு தங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு வாழ்க்கைக்குள் தங்களை வந்து திணித்து கொண்டு, ஆனா அதே சமயம் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாம ஒரு பெரிய வெறுமையான மனநிலையோடு அவர்கள் இருப்பதை காட்சிக்கு காட்சி அவர்கள் நல்ல நடிப்பின் வழியாக தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனா அவங்களுக்கு வசனமே இல்லை. இந்த கதாநாயகிக்கு வந்து கடைசியாக ஒரே ஒரு வசனம் தான் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அளவுக்கு இந்த கதையே வந்து பாத்தீங்கன்னா இடையில இடையில சொல்லப்படுது, இது என்ன நடக்குது. முதல்ல வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கெல்லாம் நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒண்ணுமே புரியாது, கதையும் புரியாது, என்ன படம்னு புரியாது, என்ன சொல்ல போறாங்கன்னு புரியாது. அது மாதிரியான ஒரு நிலைமை தான் முதல் ஒரு 20 நிமிஷத்துக்கு. அதுக்கு பிறகு இந்த கதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உரையாடல்கள் வழியாக வெளிவருது. அப்படிதான் அந்த கதையை சொல்லுகிற உத்தியாக அவர் பார்த்திருக்கிறார். அதாவது ஒரு சம்பவத்தை அப்படி இவங்க வந்து இந்த குலசாமி கோயிலுக்கும் அந்த சாமியார் இருக்கிற இடத்துக்கும் பேயோட்டுறவர் இருக்கிற இடத்துக்கும் போற ஒரு பயணம் தான் வந்து இந்த படம் எடுத்திருக்காங்க. ஆனா அதுல யதார்த்தமாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறோம், நாங்க எதையுமே, அதாவது கதாசிரியரோட எந்த ரோலும் கிடையாது, நாங்க ஆஸ் it is அப்படியே தர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி தர்றேங்கிற பேர்ல அந்த நீண்ட நமக்கே என்ன ஆகுதுன்னா நம்ம அந்த ஆட்டோல உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஆயிடுது. ஒருவேளை வந்து இயக்குனர் இந்த வார்த்தையை வந்து ஒரு வெற்றியா கூட எடுத்துக்கலாம், நான் அவ்வளவு பிரமாதமா எடுத்திருக்கிறேன் அதனாலதான் உங்களுக்கு அந்த ஃபீல் வந்தது அப்படின்னு, அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா அப்படி உட்கார்ந்துருக்கிறது பார்வையாளருக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு வருது இல்லையா? நம்ம அதை அவ்வளவு பெரிய துன்பத்தை வந்து அனுபவிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு வருது இல்லையா? அந்த தொடர்ந்து வந்து எந்த ஒரு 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 மிகையாக கூட சொல்லலாம். இப்ப உதாரணமா சொல்றேனே, அங்க கிட்டத்தட்ட அந்த பயணத்துல எல்லாருக்கும் வந்து இடையில நீண்ட பயணம், அதனால இடையில எல்லாருக்குமே என்ன வருது அப்படின்னு சொன்னா சிறுநீர் கழிக்க வேண்டியது வருது, வெளியே போக வேண்டியது வருது. இதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இதை வந்து இன்னைக்கு எவ்வளவோ வந்து நுட்பமாக சொல்லிட்டு போறக்கூடிய அளவுக்கு நம்முடைய திரைமொழி ஏற்கனவே ரொம்ப வளர்ந்துருக்கு. அதை வளர்ச்சின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆனா அதை நான் யதார்த்தமா காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க சிறுநீர் கழிக்க போறதையெல்லாம் வந்து அப்படியே காமிச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது இல்ல. அந்த நேரத்தை, அதாவது நான் காட்சியை கூட சொல்லலைங்க, அதை அவங்க இப்ப ஒரு மாதிரி காமிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அந்த நேரம் அதெல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு பார்வையாளர் எதுக்காக பொறுமையா பார்க்கணும்னு இவங்க எல்லாம் எதிர்பார்க்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. யதார்த்தம் அப்படிங்கிற பேர்ல இந்த மாதிரியான ஒரு உச்சத்துக்கு போறது இருக்குல்ல. இப்ப நம்ம வந்து நம்ம அப்படியே எதிர்த்த வீட்டுல பக்கத்து வீட்டுல பாக்குறதுக்காக யாரும் சினிமாவுக்கு போறது இல்லைங்க. அடிப்படையா சில விஷயங்கள் சினிமாவுக்குன்னு ஒரு வடிவம் இருக்கு, திரைப்படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் தேவைப்படும். அதையும் நீங்க சேர்த்து கொடுத்தாதான் அது வந்து திரைப்படமாக வரும். நான் அப்படியே சொல்றேன், யதார்த்தத்தை அப்படியே சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல இந்த மாதிரி வந்து கொடுமைப்படுத்தி இருக்கணுமா பார்வையாளர்களை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக தான் இருக்கு. அதுக்கு என்ன அவசியம்? அதை நீங்க எவ்வளவோ வழிகள்ல வந்து சொல்லலாம். என்ன அந்த பயணம் வந்து எவ்வளவு ஒரு ட்ரையாவும் டல்லாவும் இருக்கு. அதுதான் இந்த கோயிலுக்கு போற பாதை இருக்கு பாருங்க, அந்த பயணமே அந்த வெயிலு, அவங்களுக்கு சரியான வசதி இல்லை, ரோடு சரியில்லை, ஆடு மாடு கூட வந்து நின்னுக்குது, ஒவ்வொன்றுக்கும் இவங்க நின்று நின்று போக வேண்டியிருக்கு. அது சில இடங்கள்ல நகைச்சுவையாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட அது ஓரளவுக்கு வந்து பார்வையாளர்களை ரொம்ப பொறுமையை சோதிச்சிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லாம இருக்க முடியாது. இதையெல்லாம் விட ஒரு உச்சபட்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, கடைசியாக படத்தை முடிக்கும் போது அந்த முடிவை வந்து நாங்க பார்வையாளர்கள் தாங்களே எழுதி கொள்ள வேண்டும்னு முடிக்கிறாங்கல்ல, அதுல வந்து எனக்கு உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் வருது. கதை சொல்றதுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க, அந்த கதையை நீங்க முழுசா சொல்லுங்க, அது உங்க கதை, உங்க கதாபாத்திரம், அதை எதுக்கு நான் எழுதணும், பார்வையாளர் எதுக்கு கதை எழுதணும் இந்த இடத்துல? இது அதாவது எல்லா நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் ஒவ்வொரு கதையையும் பார்வையாளர் தனக்கு தகுந்த மாதிரிதான் ஒரு மன அமைப்பை உருவாக்கிக்கிட்டு பாக்குறாங்க, அது வேறு உளவியல். ஆனா ஒரு கதையில வந்து ஒரு முக்கியமான கடைசி கட்டத்துல நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு முடிக்கிறது இருக்குல்ல, அது ஏதோ ஒரு சில படங்களுக்கு அது பொருத்தமான முடிவா இருக்கலாம். ஒரு சில படங்கள்ல வந்து அந்த கதாநாயகர்கள் சாகுற காட்சி வந்தா நிப்பாட்டிக்குவாங்க, அது என்னன்னா ரசிகர்கள் தாங்க மாட்டாங்கன்னு சொன்ன காலம்லாம் கூட உண்டு. ஆனா அப்படி ஏதோ சில படங்களுக்கு அது பொருந்தலாம் ஒழிய இந்த படத்துக்கு கதாசிரியர் எடுத்த அந்த முடிவு என்பது பொருந்தவில்லை அப்படிங்கிறதுதான் என்னுடைய கருத்து. இவ்வளவு தூரம் வந்து ஒரு நல்ல கருத்து அவருக்கு இருக்க போய் தான் இப்படி ஒரு களத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார், இப்படி ஒரு கதை கருவை அவர் அதனாலதான் ஆனா அதை முழுமையாக முறையாக இன்னும் சுவையாக சொல்லி இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதாவது நவீன சினிமாவுக்கு இன்னைக்கு வந்து நவீன மொழி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வியாக்கியானம் கொடுத்துக்கிட்டு போறதுங்கிறது கடைசியில வந்து ஒண்ணுமே இல்லாம அந்த வடிவத்தை சிதைப்பதாக கொண்டு போய் முடிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுதான். நீங்க வந்து பல அவார்டுகள் வாங்கலாம், விருதுகள் வாங்கலாம், ஆனா ஒரு சினிமாங்கிறது தன்னுடைய பணத்தை கொடுத்து தன்னுடைய நேரத்தை கொடுத்து அந்த தியேட்டர்ல வந்து உட்கார்ந்து பாக்குறாங்கல்ல, நீங்க அவங்களுக்கு முதல்ல ஜஸ்டிஸ் பண்ணணும். அதுதான் ஒரு சினிமாவோட முதல் தேவை. நீங்க அந்த படத்துக்கு விருது வாங்குறது, அவார்டு வாங்குறது, ரெவ்யூ வாங்குறது இதெல்லாம் அப்புறம் தான். வந்து பார்க்கிற பார்வையாளர்கள் ஏதோ ஒன்றுக்கு ஆட்படணும். அது நகைச்சுவை உணர்வா இருக்கலாம், சோக உணர்ச்சியாக இருக்கலாம், பெரிய வந்து ஒரு மன அழுத்தமா இருக்கலாம், இல்லைன்னா ரிலாக்ஸா இருக்கலாம். இது எப்படி கொடுத்தாலும் ஒரு சினிமா அப்படிங்கிறது சக்சஸ்ஃபுல் சினிமா தான். ஆனா அது எதையுமே தராம விடுறதுங்கிறது அது வந்து ஒரு நல்ல பிலிம் மேக்கிங்கான ஒரு விஷயம் கிடையாது. அப்படியே நல்ல கதை, நல்ல சிந்தனை, பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும், அப்படியே மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் வாழ்க்கை எப்படி இருக்கு. ஆக மனிதர்கள் எப்படி இந்த சாதி மதத்துக்கு கட்டுப்பட்டு அவர்களை அறியாமலே ஒரு பலியாடுகள் மாதிரி இருக்கிறாங்க, செயல்பட்டு வர்றாங்க, அவங்களுடைய அறிவு நிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு நல்ல கருத்தை எடுத்து சொல்ல வந்த ஒரு திரைப்படம் மக்கள் மத்தியிலே வெற்றிகரமாக போவதற்குரிய இலக்கணங்களோடு அமைக்கப்படவில்லை. ஒரு புதிது அல்லது நவீனம் அல்லது யதார்த்தம் என்று நீங்கள் எந்த பேரை வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டாலும் சரி, ஆனால் ஒரு தேவையற்ற செயற்கை தன்மைகள் புகுத்தப்பட்ட ஒரு டல்லான போக்குக்கு ஆளாகிவிட்டது அப்படிங்கிறது தான் நம்முடைய ஏமாற்றத்திற்கு காரணம். மற்றபடி இயக்குனருக்கு ஒரு நல்ல கருத்தை எடுத்து பேச நினைத்திருப்பதற்காகவே நாம் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய முயற்சிகள் தொடரும்.